எஸ்ஐஆர்ங்கிற தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு விஷயத்துல தேர்தல் ஆணையத்தினுடைய நடைமுறையில ஏதாவது சட்டவிரோதம் கண்டறியப்பட்டால் இந்த எஸ்ஐஆர் நடைமுறையே முழுமையாக ரத்து செய்யப்படும் அப்படிங்கிறத வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதிகளாக இருக்கக்கூடிய ஜாய் மல்லியா பக்ஷியும் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்களும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் அல்ல, இந்த பீகார்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமான இந்த வழக்கு இருக்குல்ல, இதுல வழங்கக்கூடிய தீர்ப்பு நாடு முழுமைக்கும் அமல்படுத்தப்பட போகக்கூடிய எஸ்ஐஆருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. எதனால இப்படிப்பட்ட ஒரு கருத்தை இந்த நீதிபதிகள் சொன்னாங்க, எஸ்ஐஆர் விசாரணையில வந்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். பீகார்ல வந்து எஸ்ஐஆர்ங்கிற தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு விஷயத்தை வந்து நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக தன்னிச்சையாகவே லட்சக்கணக்கான வாக்காளர்களை வந்து இவங்க நீக்கிறாங்க. இது வந்து ஜனநாயகத்துக்கே மிகப்பெரிய கெடுதலான விஷயம். என்னன்னா, நியாயமான முறையில வந்து எலெக்ஷனே நடக்காது, அதற்கான விஷயங்களை தான் எலெக்ஷன் கமிஷன் பண்ணுது அப்படிங்கிற ஆட்சேபங்களை தெரிவித்து இதுக்கு எதிராக வந்து இப்போ வழக்கு தொடர்ந்து வழக்கு போயிட்டு இருக்கு. இந்த வழக்குல தான் இந்த கருத்துக்களை வந்து நீதிபதிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு நடந்த அந்த விசாரணையில பார்த்தீங்கன்னு சொன்னா மூத்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய பிரசாந்த் பூஷன் அவர்கள் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சாரு. தேர்தல் கமிஷன் வந்து எந்த வழிகாட்டு நெறிமுறைகளையும் வந்து கடைபிடிக்கல, உச்ச நீதிமன்றம் இதுவரைக்கும் சொன்ன விஷயங்களையே அவங்க வந்து புறக்கணிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் இந்த யார் யாரை வந்து நீங்க நீக்குனீங்க, எதற்காக நீக்கப்பட்டது, என்ன காரணத்துக்காக நீக்கிங்க அப்படிங்கிறத வந்து வெளியிட சொன்னாங்க. அதுக்கு மிகப்பெரிய தயக்கத்தை வந்து தேர்தல் கமிஷன் வந்து காட்டுச்சு. அதுக்கப்புறம் அவங்க உத்தரவாக போட்டாங்க. உத்தரவாக போட்ட பிறகுதான் அந்த பட்டியலை வந்து அவங்க வந்து வெளியிட்டாங்க. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பனிரெண்டாவது ஆவணமாக ஆதார் கார்டை நீங்க எடுத்துக்கணும் அப்படிங்கிற உத்தரவை வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு போட்டாங்க. இந்த உத்தரவு போட்ட பிறகு எலெக்ஷன் கமிஷன்கிட்ட வந்து இந்த ஆதாருடைய அடிப்படையில நீக்கப்பட்டவங்க தங்களுடைய ஆதாரங்களை வந்து கொடுக்குறாங்க. இந்த இதை வந்து நீங்க எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்ல வந்து பதிவேற்றணும் அப்படின்னு ஏற்கனவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதுவரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் வந்து இந்த பதிவேற்றுதல் விஷயத்தை செய்யவே இல்லை. இதை பற்றிய குற்றச்சாட்டு தான் வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அது மாதிரி மூத்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய கோபால் சங்கர நாராயணன் அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்க வந்து ஒவ்வொரு நாளும் எத்தனை நபர்கள் வந்து இந்த புகார்களை வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்ல வந்து நீங்க பதிவேற்றணும். பதிவேற்றுறது மட்டும் இல்லை, அவங்க தரக்கூடிய ஃபைல்ஸ் என்னென்ன ஃபைல்ஸ் என்னென்ன ஆதாரங்கள் தாராங்களோ அதையுமே நீங்க அன்றாடம் வந்து பதிவேற்றணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்திட்ட வந்து இந்த முறைகேடுகளை வச்சு சொல்றார். சொல்றதுக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய சார்பாக வாதிடக்கூடிய மூத்த வழக்கறிஞர் ராஜேஷ் திரிவேதி அவர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு நாளும் இதை வந்து பதிவேற்றுறதுக்கு ரொம்ப சிரமம், வாரத்துக்கு ஒரு நாள் அப்படிங்கிற ரீதியில வந்து நாங்கள் பதிவேற்றோம் அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. ஆனா ஜஸ்டிஸ் ஜாய் மல்லையா பக்ஷி என்ன சொல்றாருன்னு சொன்னா, அன்றாடம் வந்து உங்ககிட்ட எவ்வளவு புகார் வருதோ அதை வந்து நீங்க முதல்ல பதிவேற்றுங்க, அது வந்து எளிதான காரியமாக இருக்கும். நீங்க அன்றாடம் எத்தனை நபர்கள் வந்து புகாரை தெரிவிக்கிறாங்களோ அதை உங்களுடைய வெப்சைட்ல போடுங்க. அப்புறமாக வந்து நீங்க அவங்க தரக்கூடிய ஆதாரங்கள், ஃபைல்ஸ் இது எல்லாமே வந்து நீங்க பதிவேற்றலாம், அதுல எந்த சிக்கலும் இருக்காது அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. இந்த விஷயத்துல வந்து ஜஸ்டிஸ் சூரியகாந்த் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நீங்க அன்றாடம் வரக்கூடிய விஷயங்களை, தேர்தல் கமிஷன்கிட்ட வரக்கூடிய புகார்கள், ஃபைல்ஸ் இதெல்லாம் நீங்க வெளிப்படையாகவே வந்து வெளியிடணும். வெளியிட்டால் தான் அது வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையாகவும் நியாயமான முறையிலையும் நேர்மையாகவும் இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து சொல்றார். இந்த விஷயம் எதற்காக வந்து பேசப்பட்டது அப்படின்னு சொன்னா, இந்த எஸ்ஐஆர்ங்கிறத வந்து நாடு முழுவதுமே படிப்படியாக அமல்படுத்தணும் அப்படிங்கிறத அஸ்வினி குமார் உபாத்தியாயாங்கிற பிஜேபியினுடைய ஒரு நபர், ஒரு வழக்கறிஞர் வந்து கேஸ் போடுறாரு. இந்த கேஸ்ல எலெக்ஷன் கமிஷன் வந்து அவர்களுடைய பிரமாண பத்திரத்தை வந்து தாக்கல் பண்றாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எஸ்ஐஆர் வந்து எப்படி நடைமுறைப்படுத்துறது, வேகமாக நடைமுறைப்படுத்தணுமா இல்லைன்னா வழக்கமான முறையில் ந நடைமுறைப்படுத்தணுமா அப்படிங்கிறத வந்து தேர்தல் கமிஷன் தான் முடிவு பண்ணும். எலெக்ஷன் கமிஷன் வந்து அரசாங்கத்தினுடைய ஒரு ஜனநாயக அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பாடி. அந்த பாடிக்கு வந்து உச்சநீதிமன்றம், நீதிமன்றங்கள் வந்து உத்தரவுகளை வந்து பிறப்பிக்க முடியாது. எங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள், சட்ட விதிகள்லாம் இருக்குது, அதனுடைய அடிப்படையில் தான் நாங்கள் வந்து இதை நடைமுறைப்படுத்துவோம். இதை எப்போ செய்யணும், எவ்வளோ காலத்துக்குள்ளால செய்யணும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. இதில் இந்த அஸ்வினி குமார் உபாத்தியாயா என்ன விஷயத்தை சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், இந்த ஆதார் கார்டை பன்னிரெண்டாவது ஆவணமாக எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறார்ல, இதுக்கு எதிராக அவர் வந்து பேசியிருக்கிறார். என்னன்னா, பீகார்ல லட்சக்கணக்கான ரோஹிங்கியாக்களும் இஸ்லாமியர்களும் வந்து புகுந்திருக்கிறாங்க. அப்போ இந்த எலெக்ஷன் கமிஷனுங்கிற இந்த ஜனநாயகத்தை வந்து வீழ்த்துறதுக்கான விஷயம் வந்து இதுல இருக்கு. அதனால இந்த ஆதார் கார்டை வந்து ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது, இது மிகப்பெரிய சிக்கலாகும் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறார். இது வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த ஆதார் கார்டு தான் வந்து குடிமகனுடைய ஆதாரம், அதில் வந்து நம்ம வந்து கைரேகை பதிக்கிறோம், நம்முடைய கண் அடையாளங்களை வந்து பதிக்கிறோம். அப்போ அதுதான் வந்து இன்னைக்கு நிலைமையில எல்லா அரசாங்க விஷயங்களுக்கும் எல்லா ஆதாரங்களுக்கும் பயன்படுத்துகிறது ஆதார் தான். அந்த ஆதாரை வந்து இப்போ டூப்ளிகேட்டாக வாங்கியிருக்கிறாங்க. வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே குடிபுகுந்து இங்கே குடிமகன்களாக மாறி இங்கே முறைகேடுகளில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை ஒரு தலைபட்சமாக வந்து இவர் உபாத்தியாயா வந்து வைக்கிறாரு. இதற்கு நீதிபதி பக்ஷி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து இதை வந்து ஆதாரமாக எடுத்துக்கொள்ளணும், இல்லைன்னா எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத நாங்க சொல்லலை. இது வந்து இந்திய அரசாங்கமே வந்து ஆதாரனுடைய அடிப்படையில் நீங்க வந்து வாக்காளர் ஆகலாம் அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கு, எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கு. அதனுடைய அடிப்படையில் தான் இதை வந்து நாங்கள் வந்து பேசுகிறோம். இது என்னைக்கு வரைக்கும் ஆதாரமாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறது இருக்குதோ அவ்வளோ காலம் வரைக்கும் இதை வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய இது அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்கிறாங்க. இன்னொன்று, இந்த புகார்தாரர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இதை கூடிய விரைவிலே இதனுடைய தீர்ப்பை விசாரணை முடித்து நீங்கள் வழங்கணும் அப்படின்னு சொல்லி நீதிபதிகள்கிட்ட வந்து வேண்டுகோளை விடுக்கிறாங்க. ஆனால் வந்து இந்த இந்த மாத இறுதியில் இந்த தசரா பண்டிகை விசேஷங்கள்லாம் வாரதுனால இந்த இந்த விசாரணையை வந்து தள்ளி வச்சிருக்கிறாங்க. இவங்க மனுதாரர்கள் வந்து இதற்கான ஒரு அச்சத்தை எந்த வகையில தெரியப்படுத்துறாங்கன்னு சொன்னா, ஒருவேளை அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பீகார்ல சட்டமன்றம் உருவானது, அமைச்சர்கள் பதவியேற்று சட்டமன்றம் உருவானது. நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் வந்து பீகார்ல வந்து அமைச்சரவை பதவியேற்றது. அப்போ அந்த காலகட்டத்தை பார்க்கும்போது அக்டோபர்ல வந்து எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் தேதியை வந்து அறிவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அறிவிச்சு வந்து எலெக்ஷன் நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த விசாரணை இப்போ நீண்டு கொண்டு போயிட்டு இருக்கும்போது எலெக்ஷன் தேதியை அறிவிச்சாச்சு அப்படிங்கிறதுக்காகவே இந்த விஷயங்களை வந்து அப்படியே கிடப்புல போட்டுட்டு எலெக்ஷன்ல போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அப்படிக்கான சூழல் இருக்கு. அதனால வந்து நீங்க இதை முன்கூட்டியே இந்த எஸ்ஐஆர் குறித்தான விசாரணையை வழக்க முடிச்சு இதற்கான உத்தரவுகளை பிறப்பிக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்றாங்க. ஆனா இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து எஸ்ஐஆர் பட்டியலை வெளியிட்டா கூட அதுல வந்து முறைகேடு இருக்கு, சட்டத்துக்கு புறம்பாக நிறைய வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னா அதை வந்து நாங்க எந்த பாரபட்சமும் பார்க்காம ரத்து செய்வோம் அப்படிங்கிறத வந்து நீதிபதிகள் இந்த விஷயத்துல சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பீகார் எஸ்ஐஆர் விஷயத்துல வழக்குல வழங்கக்கூடிய தீர்ப்பு இப்போ நீங்க நாடு முழுவதும் அமல்படுத்த போகக்கூடிய எஸ்ஐஆருக்கு பொருந்தும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நமக்கு எழக்கூடிய கேள்விகளும் சந்தேகங்களும் என்னன்னா, இதுக்கு முன்னாலே எலெக்ஷன் கமிஷனை பார்த்து பல உத்தரவுகள் போட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து ஆதார் கார்டை ஒரு ஆதாரமாக நீங்க எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாலேயே இந்த பட்டியலை வெளியிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
அது மாதிரி இந்த புகார் யார் யார் புகார் தாராங்க அதை வந்து ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏகப்பட்ட சர்ச்சைகளும் விஷயங்களும் வந்து ஏற்கனவே ஓடிட்டு இருக்கு. காங்கிரஸுடைய தரப்புல வந்து இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து இந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டவங்க வந்து இந்த மனுக்களை கொண்டு கொடுக்கும்போது, புகாரை கொண்டு கொடுக்கும்போது அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளலை, வேண்டாம் வெறுப்பாக சிலதை மட்டும் ஏற்றுக்கொள்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னுமே களத்துல வந்து பத்திரிகையாளர்கள் போய் முறைகேடாக எந்தெந்த பகுதியில் வந்து இந்த வாக்காளர்கள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க, நீக்கப்பட்டிருக்கிறாங்க, உயிரோட இருக்கிறவங்களை பட்டியலிருந்து நீக்கினது, இறந்தவர்களை வந்து பட்டியலில் இன்னமும் வச்சிருக்கிறது, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து வெளிப்படுத்திட்டே இருக்கிறாங்க. ஆனா உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் இது சம்பந்தமா விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து இதெல்லாமே பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எலெக்ஷன் கமிஷனை பார்த்து கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தவோ உத்தரவுகளை போடவோ அவங்க வந்து செய்யலை. இந்த விஷயத்துல ஜஸ்டிஸ் சூர்யகாந்த் அவர்கள் வந்து நீங்க எலெக்ஷன் கமிஷன் வந்து என்னென்ன செய்றீங்களோ அதை வந்து உங்களுடைய வெப்சைட்ல வந்து வெளியிடணும் அப்படின்னு சொன்னாங்க. குறிப்பாக வந்து இந்த புகார்தாரர்கள் வந்து சொல்லும்போது அதை வந்து நீங்க பதிவேற்றணும், அந்த ஃபைல்ஸை வந்து பதிவேற்றணும்னு சொல்லி நீதிபதிகள் சொன்னாங்கல்ல, இதை வந்து நீங்க உத்தரவா போடுங்க அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் கோபால் சங்கர நாராயணன் வந்து சொல்றார். இதை நீங்க உத்தரவா போட்டீங்கன்னு சொன்னா இதை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு இதாக இருக்கும், இல்லைன்னா இதை அப்படியே கடந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த விஷயத்திலையும் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் வந்து மௌனம் காக்குறாங்க. எப்படி எலெக்ஷன் கமிஷன் கடந்து போயிரும்னு சொன்னாங்களோ அதே மாதிரி வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளே கடந்து போறாங்க. இதுல நமக்கு வரக்கூடிய நாட்கள்ல என்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து தெரியல. குறிப்பாக அக்டோபர் ஏழாம் தேதி வந்து இந்த வழக்கு வரும்போது, இதனுடைய தீர்ப்புகள் வரும்போது அது எந்த மாதிரியாக இருக்கும், உண்மையிலே ஜனநாயகத்துக்கு இது ஒரு பலமாக அமையுமா, இல்லைன்னா நம்மளுடைய தலைவிதியெல்லாம் எந்த மாதிரியாக மாறும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்கு. நம்ம தொடர்ந்து பார்ப்போம் எஸ்ஐஆர் சம்பந்தமாக என்னென்ன விஷயங்கள் வருது, அதை பற்றி தொடர்ந்து பேசுவோம். இணைந்திருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை முழுமையாக எங்களுக்கு தாங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.